மாதா தொலைக்காட்சி நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். அன்றாட வாழ்விலே நாம் அதிகம் பயன்படுத்துவது நமது பேச்சு. அதை ஒரு கொடை என்று சொல்லலாம், அதை ஒரு ஆற்றல் என்று சொல்லலாம், ஒரு கலை என்று சொல்லலாம், எப்படியும் வைத்து கொள்ளலாம். இந்த மிகச்சிறந்த கொடையை நாம் எப்படி பயன்படுத்துகிறோம் என்பதிலே தான் மிகவும் கவனமாக இருக்க வேண்டியிருக்கிறது. இதோ இன்று மாதா தொலைக்காட்சி நமக்கு ஒரு மூதுரையை தருகின்றது. நாவை காப்பவர் தம் உயிரையே காத்து கொள்கிறார், நாவை காக்காதவன் கெட்டழிவான். இந்த சொற்கள் விவிலியத்தினுடைய ஒரு பகுதியிலே நீதிமொழி என்ற ஒரு நூலிலிருந்து எடுக்கப்பட்ட பகுதி. நான் குருமடத்திலே பேராசிரியராக இருக்கும்போது ஒரு நாள் என்னுடைய வகுப்பிலே இந்த ஒரு மேற்கோளை காட்டி மாணவர்களுக்கு பாடம் எடுத்து கொண்டிருந்தேன். ஏறக்குறைய 45 நிமிட பாட வேளையிலே ஒரு 35 நிமிடங்கள் முடிந்தவுடனே ஒரு மாணவர் கைதூக்கினார். இப்போ கேட்டேன், என்னப்பா சந்தேகம்? சந்தேகமெல்லாம் ஒன்றும் இல்லை ஃபாதர், நீங்கள் இவ்வளோ நேரம் சொல்லிகிட்டு இருந்ததை திருவள்ளுவர் ஏழே வார்த்தையில் சொல்லிட்டு போயிட்டாரு அப்படின்னார். என்னப்பா அப்படின்னு. யாகாவர் ஆயினும் நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிழுக்கப்பட்டு அப்படின்னு சொல்லி ஒரு திருக்குறளை அழகாக எடுத்து சொன்னார். நண்பர்களே, இந்த திருக்குறளும் சரி, இந்த விவிலிய பகுதியும் சரி, மூதுரையும் சரி, நமக்கு சொல்லுவது நாவை காத்துக்கொள். அப்படி என்றால் உன்னுடைய பேச்சுகளை பற்றி கவனமாக இரு. எனக்கு பேச வருகிறது என்பதற்காக எல்லாவற்றையும் பேசிவிட்டேன் என்றால் தன் உயிருக்கு ஆபத்து மட்டுமல்ல, தனக்கும் ஆபத்து, அடுத்தவர்களுக்கும் ஆபத்து அப்படின்ற ஒரு பரிதாப நிலையை நம்ம கொண்டு வந்து விட்டுருவோம். நண்பர்களே, இந்த நாவடக்கம், நாவை காப்பது என்பதை பற்றியெல்லாம் நூல்களும் சரி, வரலாறுகளும் சரி, நிறைய கதைகளும் சரி நாம் கேட்டிருக்கிறோம். இது என்னமோ தெரியல, இந்த ஒரு விஷயத்தில் மட்டும் எத்தனை முறை கேட்டாலும் கொஞ்சம் கடைபிடிக்கிறது கஷ்டமாக இருக்குது. காரணம், பேசியே நம்ம பழகிட்டோம். இன்றைக்கு மாதா தொலைக்காட்சி உங்களுக்கு சொல்லுகிறது, நண்பனே, சகோதரியே, நில், உன்னுடைய பேச்சை கவனி. இது மாதா தொலைக்காட்சி நமக்கு இன்று தருகின்ற அறிவுரை. இந்த அறிவுரையை நாம் ஏற்றுக்கொள்ளப் போகிறோமா, அல்லது இன்னொரு முறை கேட்டு அப்படியே விட்டுவிடப் போகிறோமா? நாவை காப்பவர் தம் உயிரை காத்து கொள்கிறார், நாவை காக்காதவன் கெட்டழிவான். முடிவு நம் கையில். அம்மா என்னை வழி நடத்து, அருகில் வந்து கரம் பிடித்து அம்மா என்னை வழி நடத்து. அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.